மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாம் வாங்க மக்களே. நாளைக்கு தான் நம்மால் வரப்போறாரு வீட்டுக்கு. அதனால இன்னைக்கு நமக்கு ஜாலி தான். ஸோ அம்மா வந்து சமைச்சு முடிச்சிட்டாங்க நமக்காக. நமக்கு இன்னைக்கு எந்த வேலையும் இல்லை. சரி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சோஃபாவெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். இந்த சோஃபா அரேஞ்ச் பண்ணி நீட்டாக இருக்கிறதெல்லாம் அவர் இல்லாத நாளில் மட்டும்தான். இந்த 29 வயசுல ஒரு குழந்தைய நான் வளர்த்துட்டு இருக்கேன். அந்த குழந்தை நான் இப்படி போட்டு வச்சுட்டு அந்த பக்கம் போயிட்டு வரதுக்குள்ள வந்து படுத்து டிவி பார்க்குறங்கிற பேர்ல எல்லாத்தையும் கலைச்சு விட்டுரும். எழுந்து போகும்போது சரி அந்த புள்ள பாவம் எல்லாம் நீட்டாக ரெடி பண்ணி வச்சிருந்துச்சு, நம்ம இப்படி பண்ணிட்டோமே, அதை மறுபடியும் ஒழுங்கா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு போவான். அதனால அவன் இருக்கிற டைம்ல எனக்கு அப்படியே கடுப்பாகும் அதெல்லாம் பண்றதுக்கே. இன்னைக்கு தான் நம்மால் வீட்டில் இல்லையே, சரி அரேஞ்ச் பண்ணி சும்மா ஆசைக்காவது பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வீடெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு தண்ணி ஜக்கில் தண்ணியெல்லாம் கொஞ்சம் முடிச்சிருச்சு. அதனால அதெல்லாம் வாஷ் பண்ணி ரீஃபில் பண்ணிட்டு இருந்தேன். இந்த ஜக் வந்து முத்துமலை முருகன் கோயில் போனப்போ நாங்கள் கசின்ஸ் ஃபேமிலியோட போயிருந்தோம். அப்போ மெமரபிளாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். ஆனால் அம்மா அதை யூஸ் பண்ணுறதே இல்லை, நீயே எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி நான் எடுத்துட்டு வந்துட்டேன். எல்லாருமே அவங்கவுங்க இடத்துல செட்டில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அம்மா வீட்டுக்கு போனேன். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஸ்பெஷல் பீர்க்கங்காய் பொரியல். பாட்டி வந்து வெண்டைக்காய் நம்ம செடியில பறிச்சது தொக்கு செஞ்சிருந்தாங்க. அது வச்சு நல்லா சூப்பராக சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு கோதுமை கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், நம்மளோட தான் காய் போட்டு வச்சிருந்தது எடுத்துட்டு வந்து பாட்டி கிட்ட கொடுத்தேன், க்ளீன் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு 2 ஹவர்ஸ் ஒர்க் இருக்கு, சரி போய் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்துட்டு அதுக்குள்ள இன்னும் கொஞ்ச நேரம் டைம் இருந்துச்சு. வேற ஏதாவது குட்டி குட்டி வேலை இருக்கான்னு பார்க்கலான்னு பார்த்தா நம்ம பூண்டு வந்து கொஞ்சம் ஸ்கின் எல்லாம் பிளாக் கலர்ல ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தா ரெய்னி சீசன் வந்துச்சுல, அந்த டைம்ல இந்த கவர்க்குள்ளேயே இருந்துச்சு. ஆல்ரெடி வேற இருக்கு, அதனால அதை யூஸ் பண்ணிட்டு இதை ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம்னு வச்சிருந்தேன். இது இப்படி ஆயிடுச்சு. அதனால மேலே கொண்டு போய் காய போட்டேன். மேலே இருக்க அந்த ஒரு லேயர் மட்டும்தான் பிளாக் கலர்ல ஆயிடுச்சு. மற்றபடி உள்ள இருக்க அந்த பூண்டெல்லாம் நல்லா தான் இருக்கு. அதையும் காய போட்டு ரொம்ப முக்கியமா என்ன பண்ணணும்னா நம்ம இந்த காய போட்டிருக்கோம் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துறதுக்காக ரிமைண்டர் செட் பண்ணணும். ரிமைண்டரையும் செட் பண்ணியாச்சு.